அன்பார்ந்த நண்பர்களே, என் பெயர் ஆர் வாஞ்சிநாதன். மெட்ராஸ்லேருந்து இந்த வீடியோ போடுறேன். நமது சேனல் பெயர் தான் உங்களுக்கு தெரியும், Chennai super stories, Chennai super family stories. நல்ல அருமையான உங்களுக்கு ஒரு தலைப்பில் வேணால் இதில் வந்து நடந்த விஷயங்கள், நடந்த உண்மையான விஷயங்களை பற்றி ஒரு இரு கதைகளை சேர்க்கலாம், சுவாரஸ்யமாக இருக்கலாம் என்று நினைத்து நான் சேர்த்திருக்கிறேன். அதில் வந்து இந்த ஒரு இது வந்து இரண்டாவது கதை. நேற்று முன்தினம் வேறொரு கதை போட்டேன், அதே வடிவில் இது இன்றைக்கு மூன்றாவது கதை. நம்ம காஞ்சிபுரம் நிறையா பேர் போவோம், காஞ்சிபுரம் போகாதவங்களே இருக்க மாட்டாங்க. காஞ்சிபுரம் என்றாலே உடனடியாக நம் நினைவுக்கு வருவது இரண்டு விஷயங்கள். ஒன்று காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில், இரண்டாவது சங்கர மடம். சங்கர மடத்தில் பரமாச்சாரியர் பெரியவர், மகா பெரியவர் இருந்தார், சந்திரசேகர சுவாமிகள். சரியா? அந்த சங்கராச்சாரியர் அந்த பீடத்திலிருந்து அந்த சங்கராச்சாரியர் இருந்தபோது 1950ஆம் வருடம், 1950லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் அவரிடம் அணுக்க தொண்டராக, பரம அணுக்க தொண்டராக இருந்தார் ஒருத்தர். சுந்தரராமன் பேர். அவங்க அப்பா பேர் வந்து திரு துரைசுவாமி என்பது. துரைசுவாமி வந்து அவர் தன்னுடைய புத்தகத்தில் இருக்கிற அந்த புத்தகத்தின் பெயர் வந்து நான் இறைவனுடன் வாழ்ந்தேன். அதாவது அந்த சுவாமிகளுடனே பெரியவருடனே அவர் 15 வருடம் கிட்டத்தட்ட அணுக்கு தொண்டராக இருந்தார் அல்லவா? அந்த காலகட்டத்தில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை, பல்வேறு சுவையான நிகழ்ச்சிகளை, அரிய நிகழ்ச்சிகளை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கார். அந்த புத்தகத்திலிருந்த ஒரு கதை இது. இப்போ அந்த பரம அணுக்கு தொண்டர் வந்து அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் மிகப்பெரிய பதவியில், மிக மிக பெரிய பதவியில் இருக்கிறார். ஆனால் 1950ஆம் வருட வாக்கிலே அவர் வந்து ஒரு சிறிய இளைஞனாக, சிறு பையனாக இருந்தார். அப்போது அந்த காலத்தில் ஸ்கூல் படிப்பு வந்து ESLC அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் SSLC, secondary school leaving certificate, SSLC இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து +2 கிடையாது. அப்போ வந்து அதுக்கு அடுத்த பிறகு ஒரு காலேஜில் வந்து பியூசி சேர்வதோ இல்லை ஒரு 3 வருட படிப்பு, அப்புறம் PG post graduation 2 years, 3 + 2 5 years, எஸ்எல்சிக்கு அப்புறம் பியூசி, பியூசிக்கு அப்புறம் இந்த இது இருந்தது. அப்போ வந்து அப்போது நடந்து கொண்டிருந்த ஒரு யூனிவர்சிட்டியின் பெயர் வந்து அது அந்த யூனிவர்சிட்டி இருந்த இடம் சிதம்பரம். காஞ்சிபுரத்துக்கும் சிதம்பரத்துக்கும் நிறைய தூரம், கிட்டத்தட்ட ஒரு 200-250 கிலோமீட்டர். அந்த யூனிவர்சிட்டியில், அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கணும்னா அங்கேயே தங்கி படிக்கணும், சிதம்பரத்தில் தங்கி படிக்கணும். காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ பெரிவாள்கிட்ட, மகா பெரிவாள்கிட்ட அணுக்கு தொண்டராக இருந்த திரு துரைசாமி அவருடைய பையன் வந்து இவர் இந்த நம்ம எழுத்தாளர், பிரபல எழுத்தாளர், இந்த கதையை எழுதிய பிரபல எழுத்தாளர், மிகப்பெரிய படிப்பாளியுமான இவர் நடந்த விஷயத்தை சொல்கிறார். என்ன அப்படின்னா, 5 வருடங்களுக்கு அந்த ஸ்கூல் கட்டணம் இல்லையா, காலேஜ் பள்ளி வகுப்பு காலேஜுக்கான ஆனுவல் டியூஷன் ஃபீஸ் 6-6 மாதம் வச்சுங்களேன். 5 வருடங்கள் ஒவ்வொரு 6-6 மாதத்துக்கும் 110 ரூபா 110 ரூபா, அதாவது ஒரு வருடத்திற்கு 2 செமஸ்டர் 110 220ன்னு 5 வருஷத்துக்கு 1100 ரூபா கட்டணும். 1100 ரூபாய்க்கு பணத்தை முதல்ல கட்டிட்டா நமக்கு அட்மிஷன் கிடச்சிடும். ஏன்னா நல்லா இவர் நல்லா படித்திருந்தார், இந்த பரம அணுக்கு தொண்டர் நன்றாக படித்திருந்தார். அது கேள்விப்பட்டுட்டு பார்த்துட்டு அவர் நல்லா படிக்கணும், நல்லா படித்து படித்து மேல் நிலைமைக்கு வரணுன்ட்டு பெரியவர் வந்து என்ன சொன்னார்னா, இவரை போய் பாரு, உன் விஷயத்த சும்மா லைட்டாக கோடிட்டு காட்டு, அவர் வந்து உனக்கு வந்து அந்த 5 வருட படிப்புக்கான 220 5ஆல் பெரிய 5 மடங்கு 1100 ரூபா வந்து அட்வான்ஸாக கூட கட்டிடுவார், ஒன்றும் கவலைப்படாதன்னு சொன்னார். 1100 ரூபா உடனே கட்டிட்டார். அந்த பெரியவாள்னு ஒரு பக்தர் கட்டிட்டார். இப்போ வந்து இந்த காஞ்சிபுரத்துலேருந்து இவர் வந்து சிதம்பரத்தில் வந்து தங்கிக்கணும். சிதம்பரத்தில் 5 நாட்கள் இருப்பார். திரும்பி வந்து காஞ்சிபுரத்துக்கு வருவார். காஞ்சிபுரத்தில் 2 நாள் சனி ஞாயிறு இருந்துட்டு மறுபடியும் 5 நாட்கள், 5 நாள் வந்து கொஞ்சம் சிதம்பரத்துக்கு வந்து வருவார். இந்த 5 நாட்களும் படிப்புக்கான பணம் என்னமோ கட்டப்பட்டு விட்டது. ஆனால் அந்த 5 நாளும் தங்குவதற்கான இடம், அப்புறம் வந்து சாப்பிடுவதற்கான உணவு, இந்த ரெண்டுத்துக்கும் ஏற்பாடு பண்ணி தன்னை யார் ஏற்பாடு பண்ணி தந்தானே இவர் இருக்க முடியும். அதை பற்றி சற்று யோசித்து பெரியவா என்ன சொன்னார்னா, தனக்கு தெரிந்த தனக்கு மிக பிடித்தமான ஒரு 5 பேரை சிதம்பரத்தில் இருப்பவங்களை வர சொன்னார். அவங்கள வந்து அவங்கள நேராக வச்சு பேசுகிறார் பெரியவா. என்ன பேசுகிறான்னா, இதேமாரி அந்த துரைசாமியின் பெண் சுந்தரராமன் இருக்கார் இல்லையா, அவனுக்காக ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு விஷயம் பண்ணணும்ப்பா, உன்னால் முடியும், பெரிய விஷயம் இல்லை, அதை கொஞ்சம் நீ பண்ணி தரியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அப்படி பண்ணி தரியா என்ற கேள்வியை எப்படி கேட்கிறாரா, நான் உன்னிடம் பிச்சை கேட்குறேன்ப்பா, எனக்கு பிச்சை தருவாயா என்று கேட்கிறாராம். ஐயோ, அந்த மகா பெரியவர் எவ்வளோ மிகப்பெரிய பதவியில் இருக்கார், மிகப்பெரிய மடாதிபதி, காஞ்சிபுரம் என்ற மடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் வந்து ஒரு வார்த்தை கேட்கிறாருன்னா, தன்னுடைய 5 பரம பக்தர்களான ஒவ்வொருவரிடம் என்ன கேட்குறா, எனக்கு பிச்சை கொடுப்பாயா, நான் கேட்கிறேன் பிச்சை, எனக்கு கொடு என்று கேட்கிறாராம். என்ன அப்படின்னு ஒன்று இவர் சொல்கிறார். அந்த பையன் இருக்கான் சுந்தரராமன் ஒரு நாள் உங்கள் வீட்டில் 5 நாட்களில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த 5 நாட்களில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு நாள் தங்குவார். அந்த ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து எனக்கு அந்த பையனுக்கு தங்குவதற்கான இடம் தரணும், சாப்பாடு வந்து கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிக்கணும். இந்த 5 நாட்களுக்கான தங்கும் இடம், உண்ணும் உணவு இரண்டு அந்த பையனுக்கு நீங்கள் தரணும், அவனுக்காக நான் உங்களிடம் கேட்கிறேன் பிச்சை என்று கேட்டாராம். அவங்களும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்களாம். ஏற்றுக்கொண்டு விட்டு பிறகு இந்த இப்போது நியூ ஜெர்சியில் இருக்கும் அந்த மிகப்பெரிய படிப்பாளி அப்போ வந்து சிறு மாணவராக இருந்து அந்த மாணவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இதுதான் இப்போ நடந்தது, எங்களுக்கு இன்னும் கவலையே இல்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லிவிட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த சுந்தரராமன் இருக்கார் இல்லையா, அப்போது மாணவர், 1950ஆம் வருட வாக்கில் நடந்த இந்த விஷயத்தை அவர் சொல்கிறாரு. கேள்விப்பட்டுட்டு பெருமாள் அந்த பெரிய காஞ்சி பெரியவார்ட்ட போய் சொல்கிறாரா. என்ன சொல்கிறாரு? மகாபெரிவா சுவாமிகளே, ஒரு வார்த்தை கேட்குற தப்பாக நினச்சிக்காதீங்க. நமது காஞ்சி மடமும் மிகப்பெரிய மடம், நிதி நிலைமையும் நல்லா இருக்குது, இதுக்கு கவலைப்படுறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. 5 என்ன 10 15 மாணவர்களுக்கும் மடமே, காஞ்சிபுரம் மடமே இந்த கல்லூரி கட்டணம், உண்ணும் உணவு, தங்கும் இடம், இது மூணுத்துக்குமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாமே. இதை போய் எங்களுக்காக, எனக்காக, என் பிச்சை என்று எங்களுக்காக பிச்சை வேணும், பிச்சை கொடுப்பாயா என்று ஏன் கேட்க வேண்டும் என்று கேட்கும்போது அப்படி கண்ணீர் விட்டு அந்த பையன், அந்த மாணவர் கேட்கிறார். அப்போ வந்து மிக பொறுமையாக காஞ்சி பெரியவார் சொல்கிறாரா. என்ன சொல்கிறாருன்னா, காஞ்சிபுரத்தில் இந்த பணம் வருது இல்லையா, நிதி வருது இல்லையா, பல இடத்துலேருந்து வந்து சேருது இல்லையா, அதை வந்து ஒரு உவமையோடு சொல்கிறாராம். ஒரு ஊரிலே நதி ஓடுகின்றது, ஆறு ஓடுகின்றது அப்படி என்றால் ஆற்றிலே மழை நீர் வந்து சேருது இல்லையா, ஆற்றின் நீர் ஓட்டம், நீர் மட்டம் உயர உயர தானாகவே அந்த பணம் வந்து அந்த ஊரில் உள்ள எல்லா வீடுகளிலும் பொது கிணறு என்று சொல்கிறோம் இல்லையா, பொது காரியங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய கிணறுகளையும் அந்த நீர் மட்டம் தானாகவே உயர்ந்து விடுவோம். எனது காஞ்சி மடத்தில் இருக்கும் அத்தனை பணமும் அத்தனை நிதியும் என்னுடையது அல்லப்பா. காஞ்சி மடம், ஸ்ரீ காஞ்சி மடம் என்று சொல்கிறேனே, அது வந்து ஒரு பொது கிணறு போல, பொதுமக்கள் அனைவருக்காகவும் செலவழிக்கக்கூடிய ஒரு, அதற்கான நிதிகள் தானாகவே சேருகின்றன. அந்த மழை நீர், மழை மட்டம், ஆற்றின் நீர் மட்டம் உயர உயர தானாக பொது கிணற்றிலே நீர் மட்டம் உயருவது போல தானாக சேர்ந்த பணம் அது. அதிலிருந்து நான் எனக்காக என் சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக ஒரு ரூபாய் செலவழிக்கக்கூடாது. அதுக்கு எனக்கு என் மனசை ஒப்பலை, ஒத்துக்கொள்ளலை. அதனால் நான் எனது தபோ சக்தியால், தவ வலிமையால், பூஜா பலன்களால் நானாக எந்தெந்த ஒரு விஷயங்களை தேர்ந்தெடுத்து, இப்படி கல்வி ஆயிற்று, வேத படிப்பாயிற்று, கல்வி முன்னேற்றம், மாணவர் முன்னேற்றம், அவங்களுக்காக நான் என் அளவிலே நான் என்ன முயற்சித்து செய்கிறேனோ அது நான் செய்தால்தான் எனக்கு பரம திருப்தி. அந்த அளவிலே எப்படி ஒரு நம் வீட்டிலே ஒரு குழி தோண்டுகிறோம், கிணற்றுக்கு அருகிலோ சற்று தூரத்திலோ ஒரு குழி தோண்டி தானாக தோண்டி தண்ணீர் வந்து வருகின்றது அல்லவா? பொது கிணற்றிலே சேருகின்ற நீர் எவ்வளவு உயரம், அதிலே எனக்கு திருப்தி அல்ல. நானாக ஒரு குழி தோண்டி, நானாக ஒரு ஊற்று எடுத்து ஊற்றை உருவாக்கி அந்த ஊற்றிலே எவ்வளோ நீர் வருகின்ற அந்த நீரை கொண்டு நான் சில தர்ம காரியங்கள் பண்ணினேன் என்றால் அதுதான் எனது தவ வலிமையின் சக்தி, தபோசக்தியின் மகிமை, பூஜா பலனின் மகத்துவம் என்று எனக்கு தோன்றுகிறது. எனவே நான் உங்களுக்காக, மாணவர்களாகிய உங்களுக்காக, உங்கள் கல்வி முன்னேற்றத்திற்காக நான் உங்களுக்காக பிச்சை எடுத்தேன். நான் அந்த ஒரு பிச்சையிலே கிடைக்கின்ற ஒரு திருப்திக்கு சமமானது எதுவும் இல்லை என்றாராம். இதை கேட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷமடைந்த அந்த மாணவர் இருக்கிறாரு, இப்போ வந்து நியூ ஜெர்சி அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவர் வந்து அங்கே இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளி தங்கத்திலான மிகப்பெரிய சிலை ஒன்றை அமைத்து அதுக்கு பூஜை வழிபாடெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். 1950ஆம் வருட இந்த நிகழ்ச்சியை, இந்த உண்மை சம்பவத்தை இன்றைக்கு ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறாரு. அதை படித்து அதை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் படித்த ஒவ்வொரு வாசகனுக்கும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கும் புரிகின்றதல்லவா? நன்றி, நன்றி, நன்றி.